அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இங்க பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஆவாரம் பூ. ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும். பழமொழிலாம் விடுங்க, ஆனால் இது நல்ல ஒரு மூலிகை தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மூலிகைலாம் நம்ம படிக்கலை, ஆனால் நம்மளுடைய மூதாதையர்கள் இதை பயன்படுத்தியது. ரோட்டு ஓரங்களில் இருக்கக்கூடிய இந்த ஆவாரம் பூ வந்து உடலுக்கு நோய் எதிர்ப்பை ரொம்ப தடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவாரம் பூ மஞ்சள் கலரில் இருக்கு பாருங்க. இது வந்து நம்மளுடைய இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சுகர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சர்க்கரை வியாதி, அதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. என்னுடைய தந்தைக்கு அந்த டயபெட்டிஸ் என்ற சர்க்கரை வியாதி இருக்கிறதுனால அவருக்காக பறிக்கிறோம். கூடவே என்னுடைய அக்கா, தங்கை, என்னுடைய மனைவி, என்னுடைய மாமா, என்னுடைய அக்கா பசங்க, என்னுடைய தங்கை பசங்க, நானும் வந்திருக்கேன். வரும்பொழுது இது மாதிரி பயனுள்ள பொருள் இருந்தது அப்படின்னா, எங்கேயாவது நீங்கள் போகிறீங்க அப்படின்னா எடுத்துங்க. நாங்கள் கொஞ்சம் விதையை சேமித்து வச்சுருக்கோம். அந்த விதையை காட்டுப்போம். ஏன் அப்படின்னாக்கா எங்கள் ஊர் சைடெலாம் இல்லை. இந்த விதைகளை அங்கங்கே நாங்கள் ரோட்டு ஓரங்களில் போட்டு போயிடலான்னு இருக்கோம். மழை காலத்தில் வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி விதைகளை பரவ விட்டோம் அப்படின்னாக்கா எல்லா இடத்துலையும் இது வளர்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக அமையும் அப்படின்றத நம்பி நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். இது வந்து இயற்கையாக வளரக்கூடியது. நம்ம போட்டு வைப்போம், மழை பெஞ்சுனா வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையலாம். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். நீங்களும் இதை எடுத்து பயன்படுத்துங்க. ரோட்டு ஓரங்களில் வளரக்கூடியது. இதை பார்த்துட்டு எதுவும் அழிக்கிறதுக்கெலாம் இது பண்ணிடாதீங்க. எல்லாருக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கட்டும். இதை வச்சு நிறைய பேர் வருமானமும் பார்க்குறாங்க. இது நீங்கள் பாண்டிச்சேரியில் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேக்கெட்டில் 50 ரூபா, 30 ரூபான்னு விற்பனை பண்ணுறாங்க. ஏதோ ஒரு வாழ்வாதாரத்தையும் இந்த ஆவாரம் பூ கொடுக்குது அப்படின்றத நான் மகிழ்ச்சியாக சொல்லிக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.